உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 220 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கூடிய இந்த வேலையில் நேற்று இரவுலிருந்து இடைவிடாது இஸ்ரேல் ஜபாலியா முகாம் மேலே மிகப்பெரிய ஒரு இனவெறி தாக்குதலை ஏற்படுத்தி பல நபர்களை கொன்றிருக்கு. மறுபக்கம் ஈரான் இன்னைக்கு அடுத்த கட்ட பொருளாதார வணிக வளர்ச்சியின் ஈடுபாடாக இன்னைக்கு இந்தியாவோடு சில ஒப்பந்தங்களில் ஈடுபட்டிருக்குது. இன்னொரு பக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய இரட்டை நாடகம் என்பது தொடர்ந்து இன்னைக்கு வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற அந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, நேற்று இரவிலிருந்து மனம் என்பது மிகவும் பதைபதைப்பான ஒரு சூழலே இருக்கு. காரணம், நேற்று இரவு தொடங்கி இன்றைய காலை வரைக்கும் இடைவிடாது இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கு, வான்வழியாக மிகப்பெரிய ராக்கெட்டுகளை ஏவி ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்குது. குறிப்பாக அகதிகள் முகாமாக இருக்கக்கூடிய நுஸ்ரத் முகாம் மேலையும் மற்றும் கான்யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய முகாம் மேலையும் தாக்குதல் நடத்தி இருக்குது. மற்றும் ரஃபாவுக்குள்ள இருக்கக்கூடிய அல் நஸ்ரா என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஹ்லி என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை, இந்த மருத்துவமனை மேலே மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இந்த அஹ்லி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. இந்த இஸ்ரேல் படை, இராணுவ படை எங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு, மெர்கவா டேங்குகள் வந்துட்டு இருக்கு, வந்து கொண்டிருக்கிறது. ரஃபாவில் இறக்கக்கூடிய மக்களுடைய விகிதம் கூடிட்டே இருக்கு. இவங்களுக்கு மருத்துவம் என்பது இந்த அஹ்லி மருத்துவமனையில் தான் கொடுக்கப்படுது. இந்த வேளையில் இவர்கள் வரக்கூடிய சமயத்தில் எங்களோட எல்லா தேவைகளும் இங்கே வந்து இல்லாமல் போகிறது. மின்சாரம் இல்லாமல் போகுது, ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் போகுது. மேலும் இந்த மருத்துவமனை முடக்கப்படக்கூடிய சூழல்ல இருக்கு. ஸோ இன்னும் இறப்பு விகிதம், ஷஹீதாகக்கூடிய ஷஹீதுடைய எண்ணிக்கை என்பது இரட்டிப்பா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளைஞர் பேட்டி கொடுக்குறாரு. ஸோ அந்த அளவு நேற்று இரவு ஃபுல்லாவே ரஃபாவுடைய எல்லையில வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருந்துச்சு. எதிர்த்தாக்குதலாக இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மீது ஹமாஸ் படை வந்து கசாம் பிரிகேட்டர் தாக்குதல் நடந்துச்சு. மேலும் மத்திய காசா பகுதியிலையும் இன்னைக்கு தாக்குதல் நடத்துறதுனால மத்திய காசா பகுதியிலிருந்து நேரா அக்சலோன் பகுதி, டெல்லவி பகுதிகளுக்கு ராக்கெட்டுகளை ஹமாஸ் தொடர்ந்து அவங்க நகரத்தை நோக்கி அங்கு இராணுவ கட்டமைப்பு என்னென்ன இருக்கோ அதில் அழிக்கக்கூடிய ஒரு வேலையை ஹமாஸ் ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்கு. என்னதான் செஞ்சாலும் ஹமாஸோடு நேரடியாக சண்டையிடுவதற்கு துணிவு இல்லாத ஒரு கோழைகளாக, ஒரு புறம்போக்குகளாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், ஒவ்வொரு முறையும் அல் கசாம் பிரிகேட் படையெடுத்து தாக்குதல் நடத்துது, அதற்கு எதிராக தாக்குதல் நடத்துறது இல்லை, மாறாக மக்களை எப்படி இனப்படுகொலை செய்யணுங்கிறதுல ஒரு கண்ணும் கருத்துமாவே இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. ஸோ இந்த இனப்படுகொலைங்கிற வார்த்தையை தான் இன்னைக்கு அமெரிக்கா மாற்றி பேசியிருக்கு. நேற்றைய தினம் சொன்னோம், அமெரிக்கா இந்த இராணுவ தளவாடங்களையும் வந்து இஸ்ரேலுக்கு இனி கொடுக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு டிக்ளரேஷனை ஜோ பைடன் கொடுத்தாருன்னு சொன்னோம். இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒயிட் ஹவுஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய அறிக்கை, இந்த இனப்படுகொலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தளவாடங்கள் கொடுக்கலன்னு சொன்னோம் என்பதை தாண்டி இது இனப்படுகொலை நாங்கள் வந்து சொல்லவே இல்லை அப்படிங்குது. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி இனப்படுகொலை என்ற அளவுக்கு அமெரிக்காவுடைய செனட் உறுப்பினர்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இது இனப்படுகொலை கிடையாதாமா. ஒரு குழந்தைகள், ஒரு பச்சிளம் குழந்தைகள் கூட அங்கே இனப்படுகொலை நடக்கலை, அங்கே நடப்பதெல்லாம் சண்டை தான், கிராஸ் ஃபயரில் தான் குழந்தை இறங்குன்னு சொல்லிட்டு வாய் கூசாமல் இன்னைக்கு பொய் பேசிட்டு இருக்கு அமெரிக்கா. கண்கூடாக சாட்சிகள் இருக்குது. பச்சிளம் குழந்தைகள் துடிதுடிக்க நேற்று இரவுலேருந்து இன்னைக்கு காலை வரையும் 20 பேர் இறந்திருக்கிறாங்க. 20லேருந்து 50 ஜனாசாக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு தாய் தனது மகனை இழந்து ஒரு கட்டிடத்துக்குள்ள சிக்கிட்டு இருக்கிறான். அவன் உடம்பை வெளியே எடுத்துட்டு வரக்கூடிய சமயத்தில் மனம் பதவதைப்போடு அந்த மகனை கட்டி பிடிச்சி உனக்கு நான் ஷஹீதை கொடுத்துட்டேன், அல்லாஹ் உனக்கு சோனத்தை கொடுக்குன்னு சொல்லிட்டு அழுது கொண்டே அந்த தாய் புலம்புகிறான். மற்றொரு பக்கம் பச்சிளம் குழந்தைகள் இறந்த அந்த 50 பேர்ல கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி குழந்தைன்னு சொல்லலாம். அல்ல ஒரு குழந்தை பார்க்க முடியல அந்த காட்சிகள் எல்லாமே மண்டை ஓடு தெரியும் அளவுக்கான தாக்குதல். இன்னும் சில நபர்களுக்கு வயிற்றுல அந்த அலுமினியம் பிளேட் இருக்கும்ல, அந்த புல்லட்ல இருந்து அடிக்கக்கூடிய அந்த அலுமினியம் தகடுகள் அதெல்லாம் கிழிச்சு போய் நிற்கிது. அந்த அலுமினிய தகடை வந்து அப்படியே வெட்டி வெளியிருந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த அளவான காட்சிகள் கண்ணுக்கே பார்க்க முடியாத மிகப்பெரிய மனதிற்கே வழி திறக்கக்கூடிய காட்சிகள் தான் இன்னைக்கு காசா பகுதியிலிருந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ நேற்றிலிருந்து இன்றைய காலை வரைக்கும் சஹீதுகளுடைய எண்ணிக்கை கூடிட்டே இருக்குது. மேலும் அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள், கட்டிடங்கள் மேலே மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த தாக்குதலுக்கு எதிர் தாக்குதலாக ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்குது, மறுபக்கம் அல் கசாம் பிரிகேட் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 35,000க்கும் அதிகமான நபர்கள் அக்டோபர் 7 இருந்து இன்னைக்கு இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. ஸோ இந்த சமயத்தில் அமெரிக்கா இது வந்து இனப்படுகொலையே இல்லைன்னு சொல்வது நிச்சயமாக அமெரிக்காவுடைய இரட்டை முகத்தை நமக்கு தொடர்ந்து காட்டுது. இந்த விஷயத்தில் அமெரிக்காவை ஒரு காலம் நம்ம நம்ப முடியாதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மறுபக்கம் டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ஜோ பைடனை அகெயின்ஸ்ட் பண்ணி யூதர்கள் எல்லாமே ஜோ பைடனுக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, என்னை வெற்றி பெற வைங்க, ஒருவேளை என்னை வெற்றி பெற வச்சுட்டீங்கன்னா நிச்சயமாக இங்கு மாணவர்கள் போராட்டம் அமெரிக்காவில் நடக்குது இல்லை, டெக்சாஸில் நடக்குது, கொலம்பியா யூனிவர்சிட்டியில் நடக்குது, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் நடக்குது இல்லை, இங்கு நடக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்தையுமே நான் நாடு கடத்துவேன், இஸ்ரேலுக்கு எதிராக ஒருத்தன் கூட ஃபைட் பண்ணக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு நான் கொண்டு போய் சொல்லிட்டு இன்னைக்கு வெறித்தனமாக ஒரு இனவெறியோடு பேசிக் கொண்டிருக்கிறது இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இந்த ஜோ பைடன் போன்றவர்கள். அப்ப இவர்கள் வெளிப்படையாக தங்களை விமர்சனம் செய்து கொண்டாலும் உள்ரங்கமாக இந்த யூத ஜியோனிச தீவிரவாத சக்திகளுக்கு பெருமளவில் உதவி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இன்னைக்கு வெளிப்படையாக பார்க்க முடியுது. மறுபக்கம் எகிப்து தனது ஸ்டாண்டை மாற்றி அமைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கி வந்திருக்கு. நம்ம எகிப்தை நோக்கி பல விமர்சனங்களை வச்சிருக்கிறோம். பல்வேறு விஷயத்துல அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கட்டுப்பட்டு போயிட்டு இருக்கு, டேவிட் அக்கார்டுக்கு இன்னும் ஒத்துட்டு போயிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு போல இருக்குது. என்ன சொல்றதுன்னா, ரஃபாக்குள்ள நீங்க நுழைஞ்சிட்டீங்க, டேவிட் அக்கார்டை நாங்கள் முறிக்க போறோம், இதெல்லாம் தாண்டி இப்பதான் சொல்லுது, அக்டோபர் 7லேருந்து எவ்வளோ காலம் எடுத்துக்கிச்சு பாருங்க. இன்னைக்கு சொல்லுது, நாங்கள் கூடிய விரைவில் இஸ்ரேலுடைய தூதரகத்தை திருப்பி அனுப்ப போறோம், தூதரை அனுப்ப போறோம். மேலும் இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய உறவை டேவிட் அக்கடை உடைச்சு அடுத்த நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்லுது. அது என்ன நடவடிக்கைன்னு தெரியல. ராணுவ நடவடிக்கையாக இருந்தால் மிகப்பெரிய சந்தோஷம். ராணுவ ரீதியான மிகப்பெரிய தாக்குதல் அல்லது மிகப்பெரிய அந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அமைப்புக்கு கீழே இருந்து இந்த காசா விடுதலை, பலஸ்தீன் விடுதலை செயல்பட்டுச்சுன்னா எகிப்திய போன்ற ஒரு சிறந்த தலைவர் நாடு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் மாறாக ரஃபாவுக்குள்ள நீ வந்துட்டா என்னுடைய நாடுக்கு மட்டும் நான் ஒரு பாதுகாப்பை கொடுப்பேன் அப்படின்னு சுயநலத்தோடு செயல்பட்டுச்சுன்னா நிச்சயமாக இது கண்டிக்கக்கூடிய ஒரு செயலாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. ஈரான் ஒரு பக்கம் இந்த போரை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில நாட்டுடைய வளர்ச்சியில முக்கியமாக கண்ணுங்கருத்துமா இருக்கு. இதுல சபஹர் என்ற துறைமுகத்தின் வழியாக மிகப்பெரிய அளவில் பில்லியன் கணக்கான லாபத்தை ஈட்ட இன்னைக்கு ஈரான் தயாராக இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் தான் பல்வேறு அரசியல் காரணங்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்தியாவோடு பொருளாதார ரீதியாக ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்கு. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் மூலம் இது விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஃப்எம் ஃபாரின் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அப்துல்லா அவர் வந்து இதை வந்து இது பண்ணியிருக்கார், கன்வே பண்ணியிருக்காரு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 10 ஆண்டுகள் இந்தியாவோடு ஈரான் ஷபஹர் என்று சொல்லக்கூடிய துறைமுகத்தின் வழியாக மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது அந்த செய்தி. ஸோ சபஹர் என்ற அந்த துறைமுகத்தை பற்றி இங்கே பார்ப்போம். சபஹர் துறைமுகம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஓமன் வளைகுடா பக்கத்தில், குறிப்பாக ஈரானில் இருக்கக்கூடிய சிஸ்தான் பலூசிஸ்தான் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த சபகர் துறைமுகம் இருக்குது. ஸோ இந்த துறைமுகத்தில் என்ன முக்கியத்துவம்னு கேட்டிங்கன்னா, இந்த துறைமுகத்தின் வழியாக தான் இந்தியாவுக்கு நேரடியாக ஏற்றுமதிகள் இறக்குமதிகள் நடந்துட்டு இருக்கு. சொல்லப்போனால் சூயஸ் கால்வாய் வழியாக போகிறத விட இந்த சபகர் துறைமுகத்து வழியாக போகிறது என்பது 30% செலவினம் என்பது இந்தியாவுக்கு குறைஞ்சு காணப்படுது. மேலும் கூடுதலாக இந்தியா டு ஆப்கானிஸ்தானுக்கு பொருள் போகணும்னா பாகிஸ்தான் வழியாக தான் போகணும். பாகிஸ்தான் அதுக்கு சில தடைகளை வச்சிருக்கு. ஸோ இந்த சபகர் துறைமுகத்தின் வழியாக லிங்க் மூலம் போகக்கூடிய சமயத்தில் அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ நல்ல விதத்தில் இந்த சபகர் துறைமுகம் வந்து இருக்கிறனால இந்தியா பல பில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவதாக இதில் வந்து செய்தி வருது. இதன் மூலம் ஆண்டுக்கு 20 30 மில்லியன் டாலர் வந்து ஈரானுக்கு வருமானம் ஈட்டும் என்பது தான் செய்தியாக இருக்குது. ஸோ இது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, சபகர் துறைமுகத்திலிருந்து ஒரு ரயில் வழியாகவோ போக்குவரத்து வழியாகவோ ஒரு பாதை அமைக்கப்படுகிறது. இது வந்து இந்திய பெருங்கடலோடு இணைக்கப்படுகிறது. எப்படின்னா, ஆசியன் கண்ட்ரி இருக்குல்ல, நடுவில் இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகளாக இருக்கக்கூடிய ஆசியன் கண்ட்ரி இருக்கக்கூடிய நாடுகள், ரஷ்யா ஆசியன் கண்ட்ரி இருக்கக்கூடிய நாடுகள், இந்த எல்லா நாடுகளும் சேர்த்து ரயில் அல்லது கப்பல் வழியான ஒரு தடத்தை உருவாக்கி அது இந்திய பெருங்கடலோடு இணைக்கப்படும். ஸோ அப்போ இதன் வழியாக வர்த்தகம் என்பது நடைபெறும். ஸோ இதில் தான் இந்தியா வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அப்போ ஆரோக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியா ஈரானுடைய பொருளாதாரம் நாட்டுடைய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மறுபக்கம் நைசர் என்று சொல்லக்கூடிய நாட்டோட இன்னைக்கு ஈரான் ஒரு உறவு வச்சிருக்கு, ரகசியமாக பேசிட்டு இருக்காங்கிற தகவல் வருது. என்னன்னா, செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வந்து நைசர்லேருந்து எடுக்கப்படுவதான செய்தி வருது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 56 பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு தொகையாக காணப்படுது. 300 டன் மஞ்சள் கேக்குங்கிறாங்க, எல்லோ கேக்குங்கிறாங்க, என்னன்னு தெரியல. அந்த எல்லோ கேக் என்று சொல்லக்கூடிய பேரில் அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை எடுப்பதன் மூலம் பல மில்லியன் டாலர் வர்த்தகம் என்பது நடைபெறும் சொல்லிட்டு நைஜருக்கும் ஈரானுக்கும் மத்தியில் ஒரு அக்ரிமெண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ ஈரான் ஒரு பக்கம் போரை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்து உள்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி மற்றும் டெக்னிக்கல் தொழில்நுட்ப வளர்ச்சின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் விரிவடைஞ்சு போயிட்டே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால் இதன் மூலம் பார்க்க முடியுது. அடுத்து இறுதியாக துருக்கியுடைய தலைவர் எர்துகான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஹமாஸுடைய 1000 உறுப்பினர்களுக்கு மருத்துவ சிகிச்சை இன்னைக்கு துருக்கியில வச்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வருது. அதிகாரப்பூர்வமாக அதை அவரே சொல்றார். என்ன சொல்றாருன்னா, 1000 ஹமாஸ் உறுப்பினர்கள் அடிபட்ட நிலையில் இருக்கக்கூடிய சமயத்துல அவர்களுக்கு துருக்கியில வச்சு தான் உதவி செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னது இல்லாம மேலும் சொல்றாரு, ஹமாஸ் என்பது தீவிரவாத அமைப்பு கிடையாது, அது ஒரு போராளி இயக்கம், தனது நிலத்திற்காக தனது மக்களுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய சமயத்துல அதை தீவிரவாத இயக்கம் சொல்லிட்டு யாரும் சொல்லக்கூடாதுங்கிற அளவு கண்டிச்சு பேசியிருக்கிறார். ஸோ இந்த சூழல்ல தான் அவர் மேல வர வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளும் பேசப்படுகிறது. மறைமுகமாக இஸ்ரேலுக்கு உதவிட்டு இருக்கிறாரு, இஸ்ரேலுக்கு வந்து வெளியே வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி தடை செஞ்சாலும் மறைமுகமாக உதவுறாரு அப்படின்னு பேசி கொண்டிருந்த அந்த சூழல்ல, ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் உறுப்பினர்கள் அடிபட்ட சூழல்ல எப்படி அவர்கள் ஆயிரக்கணக்கான உறுப்பினர்களுக்கு மருத்துவ சிகிச்சை என்பது துருக்கியில கொடுக்கப்படுது, எப்படி கொண்டு செல்லப்பட்டார்கள் என்ற பல கேள்விகள் பல ஊடகவியலாளர்களுக்கும் போர் வல்லுநருக்கும் எழக்கூடிய சமயத்துல இருந்த போதும் அந்த செய்தி என்பது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவு வந்து துருக்கி என்ன பண்ணிட்டு இருக்கு, இன்னைக்கு அல் கசாம் பிரிகேடருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை இதன் வழியா பார்க்க முடியுது. இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.